வணக்கம் நண்பர்களே. மாவட்ட நீதித்துறை வேலைவாய்ப்பு ஓட்டுநர் க்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலாக ஃபைனல் ஸ்டேஜாக வந்து இன்டர்வியூக்கு வந்து தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலி. இன்டர்வியூவில் வந்து எந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் அவங்க எதிர்பார்க்கலாம், நம்ம எந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் முதல் தடவை நமது சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ அதாவது இன்டர்வியூ ப்ளஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்க போகுதுங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கோடு. ஸோ உங்கள் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பிளெயின், அது என்னென்னா லைட் கலரில் போடுங்க. மேக்ஸிமம் வந்து பிளாக் கலர் பேண்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலர் ஷர்ட்டு போடுங்க. அதே போல் ஹேர் கட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து க்ளீன் சேவு ஹேர் கட் வந்து நல்லா பண்ணிட்டு போங்க. ஸோ ரொம்ப பக்திமான காமிச்சிக்கிறதுக்காக பட்டை அப்படிலாம் போட்டு போக வேண்டாம். ரொம்ப துணி பூசிட்டு இப்போ பக்தி இருக்க வேண்டாம், அதுவே ஒரு லைட்டாக வந்து வச்சுக்கோங்க. அதுவே வந்து 3 கலரில் 4 கலரில் ரொம்ப பக்தி பான் மாதிரி காமிச்சிட்டுலாம் போக வேண்டாம், சரிங்களா? ஸோ நம்ம எப்பயும் நார்மலாக இருப்போமோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் அதாவது அப்பியரன்ஸ் கொஞ்சம் முக்கியம். அதே போல் வந்து நான் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் டக்கின் பண்ணிட்டு போகலாம், ஷூ போட்டு போகலாம், அதனால் எந்த இஷ்யூவும் கிடையாது, ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலராக போங்க, ரொம்ப அடிக்கிற மாதிரி வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்க வேண்டாம். ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ் கோடு இந்த மாதிரி அப்பியரன்ஸ் வந்து முதல்ல பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வந்து செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ உங்களை பற்றி நம்ம சொல்கிறது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், எங்கேருந்து வாரீங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உள்ள எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட்ஸ் தான் நீங்கள் டிரைவராக போகிறீங்க. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டாங்க. அப்போ வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவு, எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் பணியாற்றுறீங்க, உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, ஸோ மேரேஜ் ஆச்சுன்னா மேரேஜ் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். என்ன படித்து மொதல் வந்து உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன எவ்வளோ தூரம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, அப்பா அம்மா இல்லை கல்யாணம் ஆகியிருந்தா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் சொல்லிடுங்க. சரி, அவங்க கேட்பாங்க, சொல்லிவிட்டு அப்புறம் தான் அடுத்தடுத்து வந்து கொஷின் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ முதல்ல வந்து அனுபவத்தை பற்றி தான் இருக்கும். ஸோ அதை வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ உங்கள் ஓட்டுநர் அனுபவம் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ உங்கள் ஓட்டுநர் அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் கடந்த 5 ஆண்டுகளாக பல்வேறு வாகனங்களை ஓட்டியுள்ளேன். நான் செடான், SUV மற்றும் வணிக வாகனங்களை ஓட்டுவதில் அனுபவம் உள்ளேன். பாதுகாப்பான ஓட்டுதல் மற்றும் வாடிக்கையாளர் சேவை ஆகியவற்றில் நான் நிபுணத்துவம் பெற்றுள்ளேன் அப்படின்னு மாதிரி பதில் சொல்லணும். ஸோ நான் இது எப்படி நீங்கள் அப்படி மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க வேண்டாம். ஸோ இதை மாதிரி வந்து எனக்கு 5 வருடம் அனுபவம் இருக்குது, நான் வந்து என்னென்ன மாடல்ஸ் கார்ஸ்லாம் நான் ஓட்டியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து போல்டாக கரெக்டாக சொல்லுங்கள். நீங்கள் பாதுகாப்பான ஓட்டுநராக இருக்கிறீர்களா அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். நீங்கள் அப்போ வந்து நான் எப்போதும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிப்பேன் மற்றும் வாகனத்தில் பராமரிப்பில் கவனம் செலுத்துவேன். அப்புறம் பாதுகாப்பு என்பது என் முதல் முன்னுரிமை. மேலும் நான் எப்போதும் விரைவு வரம்புகளுக்கு கட்டுப்பட்டு ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லணும். அது என்ன மீனிங் அப்படின்னா, நம்ம ஒரு புரிதல் மாதிரி சொல்கிறேன்.
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டுநராக இருக்கணும்னா எப்படின்னா போக்குவரத்து விதிகளை முதல்ல கடைப்பிடிக்கணும். அப்புறம் வந்து ஓட்டுவதற்கு முன்பு வாகன பராமரிப்பு. இப்போ வாகன பராமரிப்பு வண்டி எடுக்கணும்னா என்னென்ன செக் பண்ணணும், அதாவது ஏர் இருக்கான்னு செக் பண்ணணும், ஃபியூல் இருக்கான்னு செக் பண்ணணும், மிரரை செக் பண்ணணும். ஸோ இது வந்து ப்ரைமரியாக வந்து எல்லாருமே பண்ணுறதான். ஒன்று ஏர் செக் பண்ணுவீங்க, அப்புறம் வந்து பெட்ரோல் இருக்கான்னு செக் பண்ணுவீங்க, மிரர் செக் பண்ணுவீங்க. ஸோ இந்த அடிப்படை 3 விஷயத்தை எல்லாருமே நம்ம பண்ணிட்டு தான் வந்து வண்டியிலே உட்காருவோம். ஸோ அது வந்து நீங்கள் ப்ராப்பராக சொல்லணும். அப்புறம் வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் என்ஜின் ஆயில் வந்து எத்தனை மாதங்களுக்கு இல்லை எத்தனை கிலோமீட்டருக்கு வந்து மாற்றுவீங்க அப்படின்னு கேட்கலாம். அதை கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. ஸோ இதுதான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு கொஷின் எப்படி கேட்பாங்க, எப்படி பதிலளிக்கும் முறையில் என்ன, நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு இதெல்லாம் பேசி பழகிட்டு கொஞ்சம் வந்து தங்கு தடையின்றி திக்காமல் திணறாமல் போல்டாக பேசணும். சரிங்களா? அது மாதிரி பார்த்துக்கோங்க. நெரிசலான சாலைகளில் எப்படி ஓட்டுவீர்கள்னு ஒரு கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பொறுமையாக இருப்பேன் மற்றும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிப்பேன், முன்னேறும் போது பாதுகாப்பான தூரத்தை பராமரிப்பேன் மற்றும் திடீர் பிரேக்கிங்களை தவிர்ப்பேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய வாய்ஸில் வந்து நீங்கள் வந்து எப்படி அதை பிஹேவ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பேசி பார்த்துட்டு பதில் சொல்லுங்கள். வாகன பராமரிப்பு பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, வாகனத்தை சரியாக பராமரிப்பது மிகவும் முக்கியம். நான் வழக்கமாக எண்ணெய் மற்றும் ஆயில் மற்றும் டயர் அழுத்தம் சரிபார்த்தல், பிரேக் மற்றும் இலக்கணி சரிபார்த்தல், அது மிரர் போன்றவற்றை செய்கிறேன். இது வாகனத்தின் ஆயிலை நீட்டிக்க மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும். சரிங்களா? என்ஜின் ஆயிலு, அப்புறம் பெட்ரோலு, அப்புறம் வந்து ஏரு, அப்புறம் மிரர் செக் பண்ணுறது. ஓகேவா? நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு விபத்தில் சிக்கியிருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து ட்விஸ்ட்டாக கேட்கலாம். இல்லை, நான் ஒருபோதும் பாதுகாப்பாக தான் வாகனத்தை ஓட்டும் முறைகளை பின்பற்றுகிறேன். மேலும் என் ஓட்டுநர் வாழ்க்கையில் நான் எந்த விபத்திலும் சிக்கியதில்லை. ஏன்னா ஸோ இது வந்து மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்கலாங்க. ஸோ நீங்கள் நீண்ட தூரம் கார் ஓட்டுநராக இருக்க முடியுமா? ஆம், நான் நீண்ட தூரம் ஓட்டுநராக இருக்க முடியும். நான் தேவையான உடல் தகுதி மற்றும் பொறுமை கொண்டவன். மேலும் நான் தேவையான ஓய்வு எடுத்துக்கொண்டு பாதுகாப்பு ஓட்டுவேன். ஸோ இந்த பதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ லாங் ட்ராவல் பண்ணுவாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ லாங் ட்ராவல் பண்ணுவேன், ஆனாலும் எனக்கு ஓய்வு தேவைப்பட்டால் ஓய்வு எடுத்து தான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து நீங்கள் சொல்லணும். ஏன்னா தூக்கம் இல்லாமல் ஓட்டுறதும் பெரிய பிரச்சனையாக வரும் லாங் ட்ராவலில். ஸோ அது மாதிரி நீங்கள் யோசிச்சுட்டு என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். ஸோ மன ஓட்டத்துக்கு தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காமனாக வாடிக்கையாளர். ஸோ இது வந்து எப்படி நடந்துக்கணும்னு கேட்குறாங்க. இப்போ கூட வந்து நீதிபதி அவர்களை தான் கார்டு ஓட்டுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கணும். உங்கள் ஓட்டுதல் திறமைகளை எப்படி மேம்படுத்துவீர்கள்? நான் தினமும் போக்குவரத்து விதிகளை படித்து புதிய பாதுகாப்பு முறைகளை கற்றுக்கொள்கிறேன். மேலும் நான் பழைய ஓட்டுநரின் அறிவுரைகள் மற்றும் திறமைகளை மேம்படுத்துகிறேன் அவங்கள்ட்ட கேட்டு. சரி, இந்த மாதிரி வந்து நான் டெய்லி வந்து புது ரூல்ஸ் போட்டிருக்காங்களா? ஏன்னா மோட்டார் வாகன சட்டம், ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபைன் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அப் டு டேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே போல் வந்து நுணுக்கங்களை வந்து டிரைவிங் நுணுக்கங்களை எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவேன் அப்படிங்கிற பதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். நெருக்கடியான சூழ்நிலையில் நீங்கள் எப்படி செயல்படுவீர்கள் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்கலாம். நெருக்கடியான சூழ்நிலையின்படி நான் அமைதியாக இருப்பேன் மற்றும் விரைவாக முடிவெடுப்பேன். என் முதல் முன்னுரிமை பாதுகாப்பு, எனவே எப்போதும் பாதுகாப்பான வழிகளை தேர்ந்தெடுப்பேன். நீங்கள் வந்து ஏன் இந்த வேலைக்கு விண்ணப்பித்திருக்கீங்க ஓட்டுநருக்குன்னு கேட்பாங்க. நான் ஓட்டுதலை, அது டிரைவிங்கை நான் ரொம்ப விரும்புகிறேன். இந்த வேலை எனது திறமைகளுக்கு ஏற்றது என்று நினைக்கிறேன். மேலும் நான் ஒரு நிறுவனத்துக்கு சிறந்த சேவையை வழங்க விரும்புகிறேன். அதாவது என்னென்னா, எனக்கு டிரைவிங் தான் பிடிச்சிருக்கு, அதுவும் அரசு வேலை வேறு. எங்கள் குடும்பத்தில் வந்து இப்போ முதல் ஆளாக நான் தான் அரசு வேலைக்கு வரேன். அதனால் எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு, இது மூலமாக என்னுடைய திறமையை வளர்த்துக்குவேன் அப்படின்னு மாதிரி நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. இது போக எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து விதிகள், சாலை பாதுகாப்பு, டிராஃபிக் ரூல்ஸு, டிராஃபிக் சயின்ஸு இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுட்டு போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இன்டர்வியூ போகிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏற்கனவே இன்டர்வியூ முடித்தவங்க வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படிங்கிற கமெண்டில் தெரிவிங்க. மற்றவங்களுக்கும் இது ஒரு உதவியாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி வச்சுருங்க. அடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.